கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு. உன் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருவருக்கும் உபத்திரவங்கள் மற்றும் சோதனைகள் வழியாக செல்லும்படி அவரால் அனுமதிக்கப்படுகின்றனர். காரணம், அவர்கள் அனைத்திலிருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெற்றி பெற்று அவருடைய நாமத்திற்கு சாட்சியாக விளங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். சோதனைகள் யாருக்கு வரும்? அவருக்கு சாட்சியாய் நிறுத்துபவர்களை தான் அவர் சோதிப்பார். யோபுவின் வாழ்க்கையில் தேவன் உபத்திரவங்களையும் நெருக்கங்களையும் அனுமதித்தார். முந்தைய நிலைமையை விட அதிகமாக உள்ளவனாக அவன் வெளியே வந்ததையும் கர்த்தர் கண்டார். அவனுடைய அலைச்சல்களை கர்த்தர் அறிந்திருந்தார். அவனுடைய கண்ணீர் அனைத்தையும் கணக்கில் வைத்து கொண்டார். அவனுடைய அழுகைக்கு முடிவு உண்டாயிற்று. திரும்ப அவன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி துளிர்த்தது. முடிவில் தன்னுடைய உபத்திரவங்கள் பாதையில் தான் கர்த்தரை முகமுகமாய் கண்டதாக யோபு பிரகடனப்படுத்தி, உபத்திரவங்கள் மற்றும் சோதனைகள் எதிர்கொள்ளும் போது அல்லது பாடுகளின் நடுவில் சிக்கி தவிக்கும் போது தேவனுடைய வார்த்தையை நோக்கி பாருங்கள். அவருடைய வார்த்தையை அதிக அதிகமாக வாசித்து அவரில் நம்பிக்கையாயிருங்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாயிருப்பவன் யார்? எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் செய்ய முடியாது. நீங்கள் தேவனுடைய கிருபையினால் காக்கப்பட்டிருக்கிறீர்கள். உபத்திரவங்கள் மற்றும் கண்ணீரின் பாதையினூடாக கடந்து செல்வீர்களானால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி, தேவன் உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. அனுகூலமான துணை வேறு யாரும் இருக்க முடியாது தேவனை தவிர. வேதனைகள், சோதனைகள் மற்றும் பாடுகளில் இருந்து உங்களை தப்புவிக்கிறவர் அவரே. உங்கள் ஆத்மாவை மரணத்துக்கும் உங்கள் கால்களை இடறலுக்கும் நீங்கலாக்கி விடுவிக்கிறவன் அவரே. நீங்கள் தேவனை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அவரை முகமுகமாய் தரிசிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உங்களை பகைக்கிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அனுமதிக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நீங்கள் சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் கர்த்தருக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ளது. அவைகள் அவர் துருத்தியில் வைத்திருக்கிறார். உங்களுடைய வேதனை பெருமூச்சுகளை அவருடைய புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளன. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். எனவே உங்களுக்கு விடுதலை மிகவும் சமீபம். இன்றே அவர் உங்களை விடுவிப்பார். எக்காலத்திலும் கைவிடாதிருக்கிற அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்கள் கண்ணீரை ஒருபோதும் புறம்பே தள்ளுவதே கிடையாது. யோபு எவ்வளவு அழுதிருப்பார், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு பெருமூச்சு விட்டிருப்பார், எவ்வளவு அங்கலாய்த்திருப்பார். ஒரு அடிக்கு மேல் இன்னொரு அடி வரும்போது வாயின் வார்த்தைகளினால் அவருடைய மூன்று நண்பர்கள் அவரை மிகவும் வேதனைப்படுத்தின போது எவ்வளவு கண்ணீர். அந்த கண்ணீர், அந்த அலைச்சல்கள், அந்த வேதனைகள், சோதனைகள் தேவன் அவருடைய துருத்தியிலே கணக்கு வைத்தார். அதனுடைய பிரதி மக மகிழ்ச்சியை ரெட்டிப்பான நன்மையினால் யோபை கடாட்சித்தருளினார். யோபு ஆண்டவரை பிரகடனம் பண்ணினான். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட நீ விட்ட கண்ணீர் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. யோபு பல வருஷங்கள் கழிந்துதான் அதனுடைய பிரதிபலனை கண்டான். நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீ ஒரு காரியத்திற்காய் நெடு நாளாய் காத்திருக்கிறாய், அழுது கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அவமானத்தில் மூழ்கி இருக்கிறார். உனக்கென்று ஒரு ஜீவ விருட்சத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை சீக்கிரத்தில் காண்பாய். அது எப்படி ஜீவ விருட்சமாய் மாறும்? உன் கண்ணீருக்கு அது களிப்பான ஒரு பதிலை கர்த்தர் தருவார். கலங்காதே, கர்த்தர் உன் களி உன் உன் உன்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். உன் கண்ணீர் மனுஷன் முன்னாடி அல்ல, தேவன் முன்னாடி அது சிந்தப்பட்டிருக்கிறது. தேவன் அதனுடைய பிரதிபலனை காண்பாய். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுடைய கண்ணீர், எங்களுடைய அலைச்சல்கள் இரண்டையும் நீர் கணக்கு வைத்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, அதனுடைய பிரதிபலனை நாங்கள் காணப்போவதற்காய் ஸ்தோத்திரம். நெடுநாள் காத்திருக்கிறது எங்களுடைய இருதயத்தை இளைக்க பண்ணும். நாங்கள் விரும்பினது வரும்போதோ அது எங்களுக்கு ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் சுவாமி. ஏசப்பா, நீர் அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. ஒவ்வொருடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காய் நெடுநாள் காத்திருந்து கண்ணீர் விடுகிறார்களோ அவை எல்லாவற்றிலும் நீர் ஒரு பெரிய ஜீவ விருட்சத்தை அவருடைய வாழ்க்கையில காண்பிக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவ கிருபை அவர்களை ஆளுகை செய்யட்டும். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் அவர்களை மூடிக்கொள்ளட்டும். பலப்படுத்தி ஆசீர்வதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you all. Have a blessed day. Amen.